Gana Vinoth வந்து சபரியோட அம்மா வந்துட்டு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக வந்து அழுது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ சபரியோட ஹோல் ஃபேமிலி மூமெண்ட்டே வந்து எல்லாருமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அவங்க அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, அவங்க அம்மா இந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ப்ரௌடாக எல்லாருமே சொல்லிட்டு இருந்தது. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்க்க முடிஞ்சது. அதில் வந்து பார்த்திங்கன்னா Gana Vinoth வந்து ரொம்பவே வந்து அழுதுட்டார். அதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மாவை பார்க்குற மாதிரி அவங்க அம்மா ஞாபகம் வந்து வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு Gana Vinoth வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழுதுட்டு இருந்தார். அவங்க அம்மா வெளியே போகும்போது கூட வந்து ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, நான் வந்து உனக்கு அம்மா மாதிரி இருக்கேன். ஸோ இங்கே இருக்க எல்லாருக்குமே ஒரு அம்மா மாதிரி தான். நீ வந்து உங்கள் அம்மா கிட்டே எப்படி ஃபோன் பண்ணி பேசுவியோ அதே மாதிரி என்கிட்ட பேசு, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆறுதலாக வந்து பேசிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் சபரியை உட்கார வச்சு நிறைய அட்வைஸ் வந்து கொடுத்துருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ தைரியமாக வந்து நீ இப்போ விளையாடு, நல்லா விளையாடிட்டு இருந்தால் ஏன் வந்து ஒரு மாதிரி சைலண்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, அந்த பார்வதி விஷயத்துக்கு அப்புறம் என்னால் நல்லா விளையாட முடியல அப்படின்னு சொல்லும்போது, நீ அதெல்லாம் எதுவும் நீ வேணுன்ட்டே ஹர்ட் பண்ணல, அது வந்து ஆக்சிடெண்ட், நீ வந்து நல்லா விளையாட, அதெல்லாம் விட்டுரு, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணு, வேட்டி கட்டாத, நீ வந்து ஹீரோ, நீ இனிமேல் வேட்டி கட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. ஸோ இப்போ அம்மா போனதுக்கப்புறம், அம்மா வந்துட்டு போனதுக்கப்புறம் Sabari வந்து பயங்கரமாக சூப்பராக கேம் ஆடுறான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லணும், அந்த அளவுக்கு வந்து நீ கேம் ஆடுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அவங்க சிஸ்டர்கிட்ட வந்து பேசும்போது கனியோட பாண்ட் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம்னா உடச்சி பேசு, உன்னை யாராவது அக்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா சரி அப்படின்னு சொல்லி ஏற்றுக்காத, அது வந்து உடச்சி பேசாது தான் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க, அந்த ஒரு விஷயத்தை நீ பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க சிஸ்டர் எல்லாமே அட்வைஸ் மாதிரி வந்து கொடுத்துட்டு இருந்தோம் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ எத்தனை பேர் அவங்க ஃபேமிலி மூமெண்ட்டை இதை பண்ணுங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ்ல எப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.